ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்ற வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். ஸோ ஏன் கொஞ்சம் லேட்டாக வீடியோ போறோம் அப்படின்னா, ஸோ ஏழாம் தேதியிலேருந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அன்னைக்கே வீடியோ போடும்போது அவசரம் போட்டு ஏதாவது எரர் பண்றாங்களோ அப்படின்றத வெயிட் பண்ணி ஸோ பொறுமையாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தேவையான விஷயத்தை தெளிவாக கொடுக்கலாம் அப்படின்றத தான் கொஞ்சம் லேட்டாக வீடியோ போடுறோம். ஸோ மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்றத கிளியராக பார்த்துடலாம். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்னு பார்த்தோன்னா, ஏப்ரல் ஏழு முதல் ஏப்ரல் ஏழு முதல் மே மூணு வரை பார்த்தோன்னா அப்ளிகேஷன் டேட் வந்து நமக்கு டைம் இருக்கிறது. ஸோ இதை கிட்டத்தட்ட பார்த்தோன்னா அது நம்ம இருக்கிற காலத்தை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி ஒரு கம்ப்யூட்டர் சென்டர்லையோ இல்லை நீங்களே பண்ணாலும் சரி, என்னென்ன டாக்குமெண்ட் தேவைன்றதை பாருங்க. சரியா? ஒருவேளை அவங்க ஏதாவது எரர் பண்ணாலோ இல்லை நம்ம சைடு ஏதாவது எரர் ஆச்சுனாவோ அப்படின்னு என்ன பண்ணிக்கலாம், ஸோ செல்ஃப் கரெக்ஷன் பண்ணி தேவை தான் பார்த்தோன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ண போவாங்க. என்னென்ன தேவைன்றதை அப்படியே பார்த்துருவோம். ஸோ இதுவரை இப்போ அப்ளை பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, படிக்கணும், இது ஒரு முக்கியமான விஷயம். படிக்கணுன்றது இன்னொரு முக்கியமான விஷயம் தான். ஸோ ஒரு வேளை நீங்க படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் ஆல்சோ நம்ம வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமியில் அவைலபிளா இருக்குது. ஸோ ஒருவேளை நீங்க ஆன்லைனோ ஆஃப்லைனோ டெஸ்ட் பேட்சோ வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் தொடர்புகள் தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one. So இந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கான அட்மிஷன் அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து விசாரிச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, என்னென்ன தேவைன்றதை பார்த்துருவோம். தேவையான ஆவணங்கள், டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லும்போது டென்த் மார்க் ஷீட். சரி, அதுல இருந்து பார்த்தோன்னா டென்த் மார்க் ஷீட்ல பிரிண்ட் பண்ணிருப்பாங்க. டென்த் மார்க் ஷீட்டை கம்பல்சரி தேவை. அதே மாதிரி பிளஸ் டூ மார்க் ஷீட்டு, அப்படி இல்லைன்னா டிப்ளமோ, அப்படி இல்லைன்னா ஐடிஐ. சரியா? இது மூணுல ஏதாவது ஒரு மார்க் ஷீட் இருந்தாலும் ஓகே தான். ஸோ நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து டிகிரி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து டிகிரி சர்டிஃபிகேட் வந்து யூனிவர்சிட்டியில கொடுத்துருப்பாங்க. அது இல்லை அப்படின்னா ஒரு ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. தற்காலிக சான்று அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது பட்டய சான்று, இது தற்காலிக சான்று. அப்படின்னா கன்சால்டேட் மார்க் ஷீட் ஒன்ல இருந்து ஆறு செமஸ்டர் வரைக்கும் இருக்கும். இது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸா இருந்தா. ஒரு இன்ஜினியரிங்ல இருந்தீங்கன்னாக்கா ஒன்ல இருந்து எட்டு செமஸ்டர் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா கன்சால்டேட் மார்க் ஷீட் தொகுப்பு மதிப்பெண் பட்டியல கொடுத்துருப்பாங்க. இது எதாவது இருந்துச்சுன்னா இதை வச்சு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மஸ்ட். சரியா? கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மஸ்ட் கவர் பண்ணிருப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கு கேஸ்ட் வேணாம் அப்படின்னா பண்ணிக்கலாம். நீங்க இட ஒதுக்கீடு கோரல, நம்மளுக்கு வந்து கம்யூனிட்டி பேஸ் பண்ணி தான் தமிழ்நாட்டு யூஎஸ்ஆர் TNUSRB போர்டுல இருந்து அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு வந்து பண்றாங்க. ஒருவேளை இந்த அறுபத்தொன்பது சதவீதத்துல இடஒதுக்கீடு கே கோர விரும்பல அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து கேஸ்ட் வைக்கல விரும்பலாம், வேணாம்னு சொல்லிட்டு விட்டுறலாம். பட் ஆனால் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மஸ்ட். சரியா? ஸோ அதே மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ. சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து பார்த்தா போறீங்க, நீங்க வந்து வச்சுக்க போறீங்க கூட அடிஷனல். அதே மாதிரி சிக்னேச்சர். ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைன் பண்ணிட்டு என்ன பண்ண போறீங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, கிராப் பண்ணி ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன், இது முன்னாடி எக்ஸாம்ஸ் எல்லாம் இந்த லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் கேட்கல. இப்போ முதல் முறையா என்ன பண்றாங்க, லெஃப்ட் கையோட கைரேகை வந்து கேட்கறாங்க. சரியா? கைரேகை வந்து பார்த்தீங்கன்னா இங்க் இருக்குல்ல, இங்க் பேட்ல தொட்டு ஒரு ஒயிட் பேப்பர்ல என்ன பண்ணீங்க, ஸோ வந்து தம்ப் இம்ப்ரெஷன் பண்ணிட்டு அதை என்ன பண்ணுங்க, ஸ்கேன் பண்ணி ஸோ தேவையான டாக்குமெண்ட்டா வச்சுக்கோங்க. இதுவுமே அவைலபிள். இப்போ வந்து லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷனும் கேட்கறாங்க. சரியா? கைரேகைகள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு என்ன பண்ணுங்க, போட்டோ எடுத்து வச்சுங்க. இது முக்கியமான டாக்குமெண்ட்ஸ். இது எல்லாமே அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அடுத்து வேற என்ன தேவை அப்படின்னு பார்த்தோன்னா பிஎஸ்டிஎம் ஒருவேளை வகுப்பு ஒன்று முதல் டிகிரி வரை, சரியா? ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் ஒரு ஸ்கூலு, அஞ்சாவது எட்டாவது வரைக்கும் ஒரு ஸ்கூலு, எட்டாவது இருந்து பத்தாவது வரைக்கும் ஒரு ஸ்கூல், பத்தாவது இருந்து பன்னெண்டாவது வரைக்கும், சரி பதினொன்று பன்னெண்டாவது வேற ஸ்கூலு, அது மாதிரி காலேஜ் அப்படின்னு சொல்லும்போது எங்கெங்கெல்லாம் படிச்சிங்களோ எல்லா இடத்துலையும் வந்து பிஎஸ்டிஎம் வாங்கணும், சரியா? ஒருவேளை ஒன் ஃபைவ் ஒரு ஸ்கூலு, சிக்ஸ் டு டென் ஒரு ஸ்கூலு, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மூணு முறை பிஎஸ்டிஎம் வாங்கணும் ஸ்கூல் வரைக்கும். காலேஜ் வந்து பார்த்தோன்னா ஒரு நான் தமிழ் வழியில தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டிகிரி சர்டிஃபிகேட் இருக்கும், அது இருந்துச்சுன்னா நீங்கள் காலேஜ்லையும் வாங்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் எஸ்ஐக்கு நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும், பிஎஸ்டிஎம்ல இருபது பர்சன்டேஜ் what PSTM quota இருபது பர்சன்டேஜ் இந்த இடஒதுக்கீடுக்காக நீங்க என்ன பண்ண முடியும், அப்ளை பண்ண முடியும். ஸோ அந்த சர்டிஃபிகேட் இருந்தா பாருங்க, அப்படி இல்லைன்னா அதை வந்து நெக்லெக்ட் பண்றீங்க. அடுத்து டிஸ்ட்ரிக்ட் விடோ சர்டிஃபிகேட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கைவிடப்பட்ட விதவைகள் அப்படின்னு கவர் பண்ணிருப்பாங்கல்ல, அந்த கணவனை இழந்த விதவைகள், ஆதரவற்ற விதவைகள் அப்படின்றதான் சரியான வார்த்தை. ஸோ இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க வாங்கணும் அப்படின்னாக்கா கலெக்டர் அல்லது சப் கலெக்டர் அல்லது ஆர்டிஓ, இந்த மூணு பேர்கிட்ட தான் வாங்குற மாதிரி கவர் பண்ணியிருப்பாங்க, சரியா? ஸோ மாவட்ட ஆட்சியர்கிட்டயோ அல்லது ஒரு சப் கலெக்டர்கிட்டயோ, ஸோ அல்லது ஒரு ஆர்டிஓ ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வருவாய் கோட்டாட்சியர், அவங்க கிட்ட மூணு பேர் என்ன பண்ணிருக்கலாம், இவங்க வந்து பார்த்தா சர்டிஃபிகேட்டை வாங்கியிருக்கலாம். அதே மாதிரி மிலிட்ரி பர்சனல் அப்படின்னு சொல்லும்போது எக்ஸ் சர்வீஸ்மேன், நான் வந்து சர்வீஸ் முடிச்சுட்டு வந்துட்டேன், ஸோ எப்போ சர்வீஸ் முடிச்சிங்கன்றது உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை அடிஷனல் ஆட் பண்ணால் நீங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டாவில் உங்களுக்கான எலிஜிபிளாக எடுக்க முடியும். அது மாதிரி என்சிசி என்எஸ்எஸ் ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருந்துச்சுன்னா நீங்கள் வச்சுக்கலாம். என்சிசி நான் வந்து பார்த்தோன்னா ஏ சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன், இல்லை பி சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன், இல்லை சி சர்டிஃபிகேட் வச்சுக்கிறேன் அப்படின்னா இதை வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஒரு மார்க்கோ அரை மார்க்கோ ரெண்டு மார்க்கோ, ஸோ அது கேடட்டை பொறுத்து கொடுப்பாங்க. அதே மாதிரி என்எஸ்எஸ் என்எஸ்எஸ் சொல்லும்போது சர்வீஸ் சர்டிஃபிகேட் தனியாக வச்சிருக்கேன், நான் வந்து பார்த்தோன்னா கேம்ப் சர்டிஃபிகேட் தனியாக வச்சிருக்கேன் அப்படின்னா ஸோ என்எஸ்எஸ் வைக்கலாம், சரியா? அதே மாதிரி இருந்துச்சுன்னா கையில் இருந்தால் நீங்கள் அப்லோட் பண்ணி விடுங்க, அரை மார்க்கோ ஒரு மார்க்கோ ரெண்டு மார்க்கோ ஒன்றரை மார்க்கோ கொடுப்பாங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ், சரியா? ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஸ்கூல் லெவலில் இல்லை காலேஜ் லெவலில் இல்லை டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இல்லைன்னா யூனிவர்சிட்டி லெவலில் அந்த மாதிரி ஏதோ ஒரு கான்செப்ட்ல வந்து ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ இதுக்கான கான்செப்டை கொடுத்துருப்பான். இதுக்கு டோட்டலாக சேர்த்து அஞ்சு மார்க் கொடுத்துருப்பான். டோட்டலாக சேர்த்து அஞ்சு மார்க் கொடுத்துருப்பாங்க. இது ஸ்பெஷல் கோட்டா. ஏன் அப்படின்னா எஸ்ஐக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் எழுபது, பிசிக்கல் வந்து பதினஞ்சு, இன்டர்வியூ பத்து, ஸோ டோட்டலாக தொண்ணூத்தஞ்சு ஆகும். இந்த அஞ்சு மார்க்ல அதை சேர்த்து தான் மொத்தம் என்ன பண்ணிருப்பாங்க, நூறு மார்க்கை கவர் பண்ணி நூறு மார்க்கா கவர் பண்ணிருப்பாங்க. அப்போ இந்த ஸ்பெஷல் மார்க்ல வந்து பார்த்தோன்னா அந்த அஞ்சு மார்க் இருக்கும். அதுல என்சிசி என்எஸ்எஸ் ஸ்போர்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து மார்க் ஈக்குவலா பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. ஒரு அரை மார்க் ஒரு மார்க் இருக்கிறத வச்சு விடுங்க, அரை மார்க் ஒரு மார்க் இருக்கே சான்சஸ் இருக்கு. அடுத்து ஒருவேளை நான் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில தான் சார் எழுத போறேன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா நீங்க என்ன எலிஜிபிளா இருக்கணும், அதுக்கு வந்து ஃபார்ம் ஒன்னோ ஃபார்ம் டூவோ ஃபார்ம் த்ரீயோ வச்சிடணும். ஃபார்ம் ஒன் அப்படின்னு சொல்லும்போது இந்திய லெவல்ல, சரியா? இந்திய லெவல்ல இந்தியாவுக்காக வேற ஒரு ஃபாரின் கண்ட்ரிஸ் விளையாடினா எனக்கு வந்து ஃபார்ம் ஒன். ஃபார்ம் டூ அப்படின்னு சொல்லும்போது இந்தியா லெவல்ல இன்டர் ஸ்டேட் லெவல்ல, சரியா? ஒரு ஸ்டேட் டு இன்னொரு ஸ்டேட் வந்து விளையாடும் போது நீங்க வந்து form two certificate. Form three அப்படின்னு எடுக்கும்போது ஒரு காலேஜ் டு இன்னொரு காலேஜ், ஒரு யூனிவர்சிட்டி இன்னொரு யூனிவர்சிட்டி, இன்டர் யூனிவர்சிட்டிஷிப், அந்த மாதிரி பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் த்ரீ சர்டிஃபிகேட். இந்த form one form two form three வச்சிருந்தீங்கன்னா நீங்க ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் எலிஜிபிளா என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி வார்ட் கோட்டா சர்டிஃபிகேட், சரியா? இப்போ வந்து ஒரு வேளை தன் தந்தை தாய் அல்லது ஸோ அந்த மாதிரி பார்த்தோன்னா யாரோ இருக்காங்க, ஒரு மகனோ மகளோ வந்து பார்த்தோன்னா அந்த வார்டு கோட்டாவில் கொடுக்க போறாங்க அப்படின்னா பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு இவங்களுக்கு வந்து பத்து பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கொடுப்பாங்க. இந்த இடஒதுக்கீடுல நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ நீங்க ஒர்க் பண்ற ஆஃபீஸில் ஸோ அவங்களுக்கு தெரியும் அந்த வார்டு கோட்டா சர்டிஃபிகேட் வாங்குறது, அதையுமே வாங்கி வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணும்போது ஈஸியா இருக்கும். ஸோ வேற என்ன தேவைப்படும் அப்படின்னு பார்த்தோன்னா அடுத்து என்ஓசி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, நான் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ஓசி ஃபார் டிபார்ட்மெண்ட் கோட்டா. ஒருவேளை டிபார்ட்மெண்ட்ல நீங்க ஆல்ரெடி பிசிஏ இருக்கீங்க, நீங்க ஆல்ரெடி பிசிஏஓ ஃபர்ஸ்ட் கிரேடோ செகண்ட் கிரேட் போலீஸ்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா அடுத்து நான் வந்து எஸ்ஐ எக்ஸாம் எழுத போறேன் அப்படின்னு என்ன பண்ணணும், நீங்க வந்து கன்சர்ன் ஸ்டாஃப் கிட்ட உங்களுக்கான ஹையர் ஆஃபீஸர் கிட்ட என்ன பண்ணி நீங்க வந்து ஸோ என்ஓசி வாங்கணும். இந்த நபர் இவங்க வந்து பார்த்தோன்னா எஸ்ஐ எக்ஸாம் அப்ளை பண்றாங்க, ஸோ இது வந்து எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு கொடுக்குறது தான் என்ஓசி, நான் அப்ஜெக்டிவ் சர்டிஃபிகேட் அப்படின்னுவாங்க. அதை நீங்க வந்து வாங்கணும். அதே மாதிரி ஓப்பன் கோட்டாவா இருந்தாச்சுனாக்கா என்ஓசி இப்போ வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸாக இருப்பாங்கல்ல ஒரு சிலர், ஸோ டிஎன்பிஎஸ் சைடோ இல்லை ஸ்டேட்லையோ சென்ட்ரல்லையோ ஏதோ ஒரு ஜாப்ல என்ன பண்ணியிருப்பாங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையை விட்டு போக போறேன், நான் எஸ்ஐ எழுத போறேன் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், நீங்க என்ஓசி வாங்கணும். Non objection certificate for state employees, central employees இவங்க என்ன பண்ணிருக்கீங்க, நீங்க வந்து அந்த என்ஓசி வாங்கி ப்ராப்பராக அப்ளை பண்ணால் மட்டும்தான் ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிளாக இருப்பீங்க. அடுத்து I D card from transgender welfare board. இப்போ வந்து நான் வந்து மூன்றாம் பாலினத்தவர் அப்படின்னு சொல்லும்போது இப்போ மேலா இருந்தா மேல் எடுத்திருப்பாங்க, ஃபீமேலா இருந்தா ஃபீமேல் எடுத்திருப்பாங்க. அப்போ தேர்ட் ஜெண்டர் வருவாங்களே, இந்த டிரான்ஸ்ஜெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் சொல்லிட்டு தமிழ்நாடு இந்த மூன்றாம் பாலினத்தவர் சங்கம்னு வச்சிருப்பாங்கல்ல, அந்த வெல்ஃபேர் அசோசியேஷன் போர்டில் போய் என்ன பண்ணணும் வந்து அதுக்கான ஐடி கார்டை வாங்கிடணும். அந்த ஐடி கார்டை நீங்க அப்லோட் பண்ணா மட்டும்தான் ஸோ நீங்க தேர்ட் ஜெண்டர் கோட்டாவில் உங்களுக்கான வேலையை வந்து பார்த்தீங்கன்னா வாங்க முடியும். ஸோ இதுதான் தேவையான டாக்குமெண்ட்ஸ். ஸோ அப்லோட் பண்ணும்போது அவசரப்பட்டு பத பதப்புன்னு பண்ணாதீங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நின்று நினச்சி என்ன கேட்குறாங்க, ஸ்பெல்லிங் கேட்குறாங்களா, இனிஷியலாக ஸோ கரெக்டாக என்ன பண்ணுங்க, டைப் பண்ணுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதட்டம் கொடுக்காது. ஒருவேளை அப்ளை பண்ணும்போது யாராவது பண்ணோம் அப்படின்னாக்கா என்ன ஆகும், அது ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கும். ஐயோ அப்ளிகேஷன் தப்பு பண்ணிட்டுமே தப்பு பண்ணிட்டுமே யோசிக்கும் போது சைக்காலஜிக்கலாக மனதளவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எரர் பண்ணாம நீங்க பாதுகாக்க. ஸோ இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்றேன். ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா, ஸோ இதை அப்ளை பண்றது முக்கியம் கிடையாது. அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், ஸோ பர்ஃபெக்டா வெறித்தனமா படிக்கணும், வெறித்தனமா படிக்கணும். உசுரை குத்து படிச்சாதான் வாழ வாங்க முடியுன்ற மாதிரி இருக்கிற இந்த மூணு மாசத்தை எதையும் காதுல வாங்காத, சரியா? யார் என்ன சொன்னாலும் உன்னை திட்டினாலும் சொந்தக்காரங்க பந்தக்காரன் ஏசினாலும் ஸோ சுற்றத்தார உறவினர்கள் எல்லாம் எதாவது பேசினாலும் சரி, இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எதுவுமே சரி என்ன பண்ணாத, பெரிய அளவுக்கு கான்டாக்ட் போட்டுக்காத. நீ மாலை உன் வேலை என்னவோ இது பண்ணாத, நீ மாலை அப்படியே ஃபுல் ஃப்ளெஜ்டு அதுக்குன்னு எஃபர்ட் போடு. நீ போடக்கூடிய இந்த உழைப்பு தான் உன்னை மிகப்பெரிய ஆளாக மாற்றக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் போராடுங்க. ஸோ உங்கள் போராட்டத்தில் எங்களுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து பார்த்தா நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து உங்களுக்காக என்ன பண்ணுறோம், ஸோ எஸ்ஐக்கான சீரியஸ், பிசிக்கான சீரியஸ் அந்த மாதிரி நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. டெஸ்ட் பேட்சஸுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one. So இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் சார்ந்த விஷயங்களை கேட்டுக்கலாம். ஸோ இன்னொரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Thank you so much.